பாடல்கள் மற்றும் படங்களை பார்க்கணுமா? இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிருங்க.
ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? ராஜா, ராஜா, என்ன விட்டுட்டு போயிட்டியே. நீ தொட்ட மரம் பூ பூக்க, வச்ச மரம் காய் காய்க்க. ஐயோ ராஜா, நேற்று ராத்திரி நெஞ்சு வலிக்குதுன்னு சொன்னியே, கசாயம் கொண்டு வரதுக்குள்ள போட்டுன்னு போயிட்டியே ராஜா. ஐயோ ராஜா.
டேய் பழனி, சும்மா சொல்லக்கூடாது, உன் சம்சாரம் நல்லாவே ஒப்பாரி வைக்கிறா.
என்ன நீ மேல அவ்வளவு பாசம்?
அண்ணா, சுப்பிரமணிய அண்ணா,
தங்கச்சி சொல்லு தங்கச்சி.
என் புருஷன் நெஞ்சு வலியால செத்துட்டாரு. அவர் செஞ்ச இன்சூரன்ஸ் பணம் ரெண்டு லட்சம் எப்பன்னா என் கைக்கு வரும்?
அப்படி கேளு, இவனை மண்ணுக்குள்ள எப்ப புதைக்கிறோமோ அப்பவே அந்த ரெண்டு லட்சம் உன் கைக்கு வந்துரும். ஆமா தங்கச்சி, அந்த ரெண்டு லட்சம் பணத்தை வாங்கி என்னமா பண்ண போற?
என் புருஷன் அடிக்கடி சொல்லுவாரு, நான் செத்ததுக்கு அப்புறம் நீ ஒரு சொட்டு கண்ணீர் கூட விடக்கூடாதுன்னு. அவர் ஆத்மா சாந்தி அடையணும்னா நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்க போறேன்.
ஐயோ ராஜா, நீ கேட்டையாடா, இவதான்டா தமிழ் பொண்ணு. ஏய் பழனி, பாத்தியா, இன்னொரு புருஷனை கட்டிட்டு வாழ்க்கை நடத்த போறாளாம். இதுவா பாசம்? இவளுக்கா அந்த ரெண்டு லட்சத்தை வாங்கி தர போறேன்.
ஒரு சல்லி பைசா கூட கொடுக்க கூடாது. எனக்கு வர கோபத்துக்கு அரவல் எடுத்து வெட்டி விடு.
போனமுங்கிறத மறந்துட்டே பேசுறேன்.
சரி
டேய், என்ன பணத்தை நடுவேண்ட படுக்க வச்சுட்டு சென்னையர் முருகன் மாதிரி உண்மிட்டு இருக்க? யாரா நீ? இதோட மச்சான். டேய், என்ன டெட் பாடி? இதென்ன குப்பை தொட்டியா? தாமரை தட்டுற? பின்ன என்னங்க, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணாரு தெரியுமா? தம் அடிச்சு நிற்கும்போது மூஞ்சி டப்புன்னு அடிச்சிட்டாரு. அப்பயே ஒரு வழி பண்ணிருப்பேன், உதவியாடக்கூடாதுன்னு பொறுமையா வந்துட்டேன். இப்பதான் செத்து போயிட்டாரா? இங்க தட்டினா என்ன, அங்க தட்டினா என்ன, இப்படி அணைச்சப்பா என்ன? ஏண்டா அதுக்கு என்ன இப்ப ரிவேஞ்சா? காரியத்துக்கு எடுத்துருவான்னு போல் இருக்கே. ஏய் பழனி, இப்ப தாண்டா புரியுது உயிருக்கு பயந்துட்டு நீ ஏன் இன்சூரன்ஸ் பண்ணுவேன்னு. டேய், யாரா பாடு ரெடியா? எல்லாம் ரெடியா இருக்குங்க. பணத்தை எடுத்து வைங்கடா.
நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க.
யார் பண்ணி?
நான் தான் இவருக்கு ரெண்டாவது மச்சினேன்.
உனக்கு ஏதாவது ரிவெஞ்ச் இருக்கா?
இருக்கு. இவர் கல்யாணத்துக்கு நான் ஒரு பவுன் மோதிரம் போட்டேன். அதை நான் திருப்பி எடுத்துக்க மாட்டேன்.
வாஸ்தவமான பேச்சு எடுத்துருப்பா. என்ன ஆனா வேற வெட்டி எடுத்துட்டு போங்கடா.
வரமாட்டேங்குதுங்க. அதுதான் கரெக்ட்.
என்ன
நீங்க கூட இருந்து குளிக்கிறீங்களே,
விரல் போன மசரே போச்சு. ரெண்டு லட்சம் வருது இல்ல, பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிக்கலாம்.
வேண்டாம் வேண்டாம் வலிக்கு. நீங்களே அந்த கம்நாட்டு கொடுத்துருங்க.
அந்த நாய் என்ன ஞாபகம் இந்த மோதிரத்தை கப்ப வந்துட்டு பாத்தியா? டேய், வெட்டிக்கிட்டு போனா எந்த மோதிரம் எப்படி வந்துச்சு? அவனே கழட்டி கொடுத்தான்டா. நான் கழட்டி கொடுத்துட்டா. டேய், உனக்கு தேவை மோதிரம் தானே, பதினஞ்சு அது மூடிட்டு போடா. உடனே டேய், பணத்துக்கு பாடல் வைங்கடா,
ராஜா
தூக்குடா.
அண்ணா, பார்த்து அடக்கம் பண்ணிட்டு வாங்கண்ணா.
அம்மா, நாங்க நல்லபடியா அடக்கம் பண்றோம். நீ ரெண்டாவது புருஷனுக்கு ஏற்பாடு பண்ணிக்குமா?
சரிங்கண்ணா.
போங்கடா.
டைம் ஆச்சு, பணம் தூக்கி குடிக்குள்ள வைக்கடா.
நிறுத்துங்க.
யாரா கரையான் தலை நீ? செத்து போன பழனிக்கு நான் பங்காளி. இப்ப அதுக்கு என்ன பண்ணுங்கிற? எங்க குல வழக்கப்படி பெட்ரோல் ஊத்தி எரிக்கிறதா வழக்கம். சரி, எரிச்சு தொலைங்கடா. இருக்கிறான். எங்க இந்த துண்டு பீடி? ஏய் பாருங்க, உங்க ஜாதி வழக்கப்படி புதைக்கிறதா எரிக்கிறதா?
புதைக்கணுங்க, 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 புதைக்கணுங்க,
எரிக்கணுங்க, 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 எரிக்கணுங்க. நிறுத்துங்கடா. எங்க புதைக்கிறதுல ஒரு தடவை கையை தூக்குங்க, கீழே போடுங்க. எரிக்கிறதுல கையை தூக்குங்க. ஏய், மெஜாரிட்டி கம்மி, நீ ஒருத்தன் தான். உதவாங்க ஓடி போயிரு. போடா, உனக்கு குழிக்குள்ள வைக்கடா. நிறுத்துங்க, நிறுத்துங்க. யாரப்பா ஒண்ணு புதைக்க விடுங்க, இல்லன்னா எரிக்க விடுங்கடா. ஏய், இன்சூரன்ஸ் வந்துருச்சுடா, ரெண்டு லட்சம் பணம் வந்துருச்சுடா. வாங்க வாங்க வாங்க, நான் உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். நீங்க எல்ஐசியில இருந்தா வர்றீங்க.
ஆமாங்க,
அந்த ரெண்டு லட்சம் பணம் கொண்டு வந்திருக்கீங்களா?
கொண்டிருக்கேன்
சார். செத்து போன பழனிக்கு நான் தான் சார் கார்டியன். அந்த ரெண்டு லட்சத்தை என் கையிலேயே கொடுத்துருங்க சார்.
பழனி சாவுல எங்களுக்கு சந்தேகம் இருக்குங்க.
சந்தேகம் இருந்தா செத்து போன பழனியே எழுப்பி கேளுங்க. இது போஸ்ட் மார்டம்னா இதால ரெண்டா மூணா அறுப்பான். அப்படி அறுத்த உடனே பணத்தை கொடுத்துருவீங்கல்ல?
கொடுத்துருவாங்க.
நீங்க அறுக்க ஆரம்பிங்க, நான் ஒண்ணு கூட்டு வந்துடுறேன்.
ஐயா ஐயா ஐயா, நான் இல்லையா?
டேய், ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த பெட்ரோல் லைட் வாடகைக்கு போக போகுது. பத்து ரூபாய் கிடைக்கும். அதான் நான் குறைச்சிட்டு இருக்கேன்.
என் சந்தேகத்தை தீர்த்து வைங்க.
என்னடா
இந்த பெட்ரோல் லைட் எப்படி எரியுது?
ஆ, அப்படி வா. இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினார் அழகுராஜா தேவைங்கிறது. அடே போட்டுக்கலையா, இதுக்கு பேர் தான் கப்பு. இதுக்கு மேல கோழி முட்டை மாதிரி இருக்குது பாரு, இதுக்கு பேரு மேண்டில். இதுலதான் பளீர்னு வெளிச்சம் வர்றது.
இதுல எப்படி ஏறி போங்க. என்ன அதுக்குள்ள உடச்சு விட்டீங்க?
ஏங்க, இங்க ஆளினா அழகுராஜா கடை எதுங்க?
இதுதான்.
அது நான் தாங்க.
சாயந்தரம் என் பொண்ணுக்கு சீர் செய்யணும், அதுக்கு ஒரு பெட்ரோல் லைட் வேணும்.
ஏங்க பெட்ரோல் லைட்டே வேணுமா?
ஆமாங்க.
இந்த பந்தெல்லாம் கொளுத்த கூடாதுங்க.
பந்தமா? ஆஹா, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாங்க.
அப்ப பெட்ரோல் லைட் கொடுத்துருக்குங்க, கூட வச்சிருக்கீங்க லைட் கொடுத்துருக்குங்க. போமா.
ஓடாத, எங்க வேணாலும் விட மாட்டேன், விடவே மாட்டேன். இரு, ஏய் விட விட மாட்டேன். இல்ல, எங்க ஓடுற?
ஏண்டா நாய் அடிக்கிற நாய?
என்ன கல்ல கண்டா நாயை காணோம், நாயை கண்டா கல்ல காணோம், ரெண்டும் சேர்ந்தாப்புல இருக்கிறது, அடிச்சுட்டேன்.
உன்னையே நான் அடிக்காம ஊரெல்லாம் தேடிட்டு இருக்கிறேன், நீ நாய் அடிக்கிறியாண்டா பிசாசு தலையா? கல்லுக்கடா அது ஒரு வீடு கட்டுற அளவு கல்ல மதியில கட்டி வச்சிருக்காங்க. இருந்தா என்ன பின்ன கல்ல கண்டா இவனை காணோம், இவனை கண்டா கல்ல காணோம், ரெண்டுமே இன்னைக்கு கிடைச்சிருக்கு. இவனை நான் இன்னைக்கு அடிக்காம விட மாட்டேன். அப்படி கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க. அந்த கல்லை எப்படி கொடுங்க. நீங்க எடுக்க போறீங்களா? ஆமாங்க. அடிங்க. இதை கொஞ்சம் பிடிக்கிறீங்களா? என்ன இது நம்ம கடை லைட் மாதிரி இருக்கு. உங்களுக்கு தான்டா. ஏண்டா நேற்று பதினஞ்சு ரூபாய் என்கிட்ட வாங்கும்போது என்ன சொன்னேன்? பத்து ரூபான்னு சொன்னேன். எப்போ இதைத்தான்டா சொல்லுவீங்க? பளிச்சுன்னு எரியும் சொன்னேன். எரியலீங்களா? எரியலையாமா? ராத்திரி பூரா இருட்டுல உட்காந்து எனக்கு தான்டா தெரியும். உண்மையிலே எரியலீங்களா? இப்ப நான் தான்டா ஒன்னு எரிய போறேன்.
என்ன எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆரம்பிச்சிட்டியா?
தலையில முளைச்சா தலை முடின்னு சொல்றாங்க, கையில முளைச்சா கை முடின்னு சொல்றாங்க, கால்ல முளைச்சா கால் முடின்னு சொல்றாங்க, நெஞ்சில முளைச்சா
சரி. அடுத்து நீ என்ன கேட்க போறங்கிறது எனக்கு தெரியும். கேட்ட மகனை அசிங்க அசிங்கமா பேசி போடுவேன்.
அதுல என்ன, முகத்துல முளைச்சா முக முடின்னு தானே சொல்லணும், ஏன் தாடிக்கிறாங்க?
இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
என் மூளை என்ன?
மூளை என்ன முதுகிலே வச்சிருக்க?
யாருக்கு
யாரு டி இல்ல, யாரு டாடா?
பிச்சு போடுவேன், சால போடுவேன். ஏங்க உனக்கு என்ன தைரியம் இருந்தா எந்த காட்டுக்குள்ள பட்டி போட்டு ஆடு மேப்ப?
பட்டி போட்டு ஆடு இல்லையே, குட்டி போட்டு ஆடுல மேய்ச்சிட்டு இருக்குது.
ஏலே, இந்த எகத்தாளமெல்லாம் எந்த கிட்ட வச்சுக்காத, பல்லெல்லாம் ஏகி போயிடும்.
அதோ பல்ல பத்தி மட்டும் நீ பேசாத. என்னமோ பெருசா நல்ல பல்லு வச்சிருக்கிற மாதிரி என்ற மாதிரி ஒரு நாள் சிரிக்க முடியுமாத்தா? எங்க நீ சிரி?
ஏண்டா எம்பட செருப்பு கண்ணா?
குழந்தை மாதிரி போடுறது வாய மூடாத்தா, உன்னால மூடவும் முடியாது. சத்தியமா இதுவே உன்னை சிரிக்க சொல்லவே மாட்டாத்தா.
ஏன் ஆத்தா புள்ள அப்படி இருக்கு?
என்னமோ ஆத்தா பல்ல நான் அப்படி பண்ண மாதிரி என்கிட்ட கேள்வி கேட்கிறேன். வாய வச்சு சும்மா இருந்தா தானே. தீபாவளி நாள் அதுமா போய் அவன்கிட்ட எகத்தாளம் பேசியிருக்கு. பட்டாச்சாரத்துக்கு கொஞ்சம் அவன் ஆத்தா வாயில போட்டான். அன்னைக்கு செதறன பல்லு தான் இது.
இருகழுத, இந்த வருஷம் பட்டாசு போட்டு ஒன்றரை நாள் போடு.
ஆத்தா என் வாயில வேண்டாம் பாரு, இவன் வாயில போடு.
இருங்கடா, அரிய கோட கலத்து இருக்கே. ஆளாளுக்கு எவ்வளவு நாட்டை சொந்தம் கொண்டாடுறீங்களா?
சொந்தம் கொண்டாடுறதுக்கு நான் மருமக பாரு.
என்ன சொல்றா?
இது வேறயா? அந்த ஆடு மேய்க்கிற புள்ள உனக்கு மருமகளா வர போகுதா?
ஏன்டா இந்த கத்து கத்துற? எனக்கு மருமகன் என்ன சொல்றா? அடியே, நான் மட்டும் உனக்கு மாமியார வாச்சன்னா அந்த வெடுக்கு வெடுக்கு நாட்டை இடுப்பல் கழட்டி ஒட்டியான பண்ணி போட்டு போய் சாக்குறது.
கேட்டுச்சா? உன் இடுப்பெலும்பு ஒடிச்சு ஒட்டியானமா பண்ணி போட்டுக்குமா?
ஏய், நான் மட்டும் உனக்கு மருமகளா வாச்ச உன் முதுகெலும்ப பொல பொலன்னு உதுத்து நூல்ல கோத்து மாலைய போட்டுக்குவேன், ஜாக்கிரதை.
ஐயோ, என்ன பயமா இருக்கு. என்ன பண்றது? ரெண்டு எலும்பு கூடுக்கு மத்தியில வந்து மாட்டிட்டோம்டா.
என்றா முணுமுணுக்குறா?
உன் முதுகெலும்பு நூல்ல கோர்த்து மாலையா போட்டுக்குமா?
அப்படியா சொல்ற? அடியே, கண்ணா பின்னான்னு அலையிற கண்ணாமணி ரெண்டையும் தோண்டி கையில கொடுத்து போடுவேன். ஆமா,
எம்மட கண்ணு நீ நோண்டியா இல்ல உம்மட கண்ணு நான் நோண்டு? நானு நடக்கிறது நடந்த கடைசியில பாத்துக்கலாம்.
பயந்துகிட்டு ஓடிட்டா பாத்தியா?
ஆத்தா, பையனை கூட்டிட்டு போய் வேப்பல் அடிக்கணும் போல் இருக்குது. நீ சிரிக்காத ஆத்தா, நாங்க போறதுக்கு அப்புறம் உங்களோட காட்டுக்குள்ள உட்கார்ந்து சிரி, நின்னுட்டு சிரி, சிரிவா சிரின்னு சிரி.
அத்தா, உங்க கை ரெண்டையும் தடவி பார்க்கும்போது ஹீரோ சைக்கிள் ஹேண்டில் பார் மாதிரி இருக்கு. உங்க முதுக தடவி பார்த்தா ஜாலி சைக்கிள் குஷன் சீட்டு மாதிரி இருக்கு. உங்க மூக்கு மில்லர் டைனமோ, உங்க கண்ணு அதுல எரியற பல்பு, உங்க உதட ரெண்டு பிரேக்.
மொத்தத்துல என்ன ஹீரோ சைக்கிள் சொல்ற.
நீங்களே ஹீரோ தானே?
நீ மட்டும் என்ன கண்ணு, எச்சில் நினைக்கிற பிச்சைக்கார நாய் இல்ல, பல்லும் பாலும் சாப்பிடுற பங்களா நாய், வேர்ல ஏத்துற வெறி நாய் இல்ல, கார்ல போற பாமரின் நாய்.
ஐயோ கர்மம் கர்மம். ஃபர்ஸ்ட் நைட் இருந்தா ஏங்க நாயை சொல்லி வர்ணிக்கிறீங்க? எனக்கு அந்த நாயை பிடிக்கிற ஞாபகமே வருது.
என்னமோ திடீர்னு வந்துருச்சு. இனிமே வர்ணிக்கவே மாட்டேன் கண்ணே. ஆமா, என்கிட்ட நீ எதை பார்த்து மயங்குன?
அதுவா அதுவா அது ரஜினிகாந்த் மாதிரி இருக்கு உங்க அழகான தலைமுடிய பார்த்து.
என்ன பார்த்தா ரஜினிகாந்த் மாதிரி இருக்கு.
ஐயோ ஐயோ, நான் பிடிக்கிறேன் நான் பிடிக்கிறேன் நான் பிடிக்கிறேன்.
ஏன் உழைக்கிற?
என்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டே நீ நல்லா இருப்பியா? என்னை பார்த்து ஆசை பார்த்து பேசுனியே, உன் நாக்கு அழிஞ்சு போக. என்னை பார்த்து கண்ணு அடிச்சு உன் கண்ணு அழிஞ்சு போக. கட்டையில போக.
கட்டையில போக மட்டும் திட்டாத.
ஆயிரம் சொல்றேன், கட்டையில போக கட்டையில போக கட்டையில போக கட்டையில போக. கட்டையில போக கட்டையில போறவன் இவன் என்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டான். இவனோட வாழறதுக்கு நான் தயாரா இல்ல.
என்னம்மா தப்பு செஞ்சான் இவன்?
அஞ்சு பஞ்சாயத்துக்கு ஆபீசர்னு போய் சொன்னான். இவன் வழுக்க மண்டையில இதை மாட்டிக்கிட்டே என்னை ஏமாத்திட்டான்.
அத கொண்டா இப்படி. ஏன்பா என்னப்பா இது?
இது டோப்பா முடி சாமி, இத போட்டுக்கிட்டா ஈர மாதிரி இருக்கும்.
ஓஹோ, அப்போ சரசு சொல்றதெல்லாம் உண்மைதானா?
ஆமாங்க சாமி, ஆயிரம் பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை முடிப்பாங்கன்னு பேரு. நான் ஒரே ஒரு பொய் சொல்லி தானே கல்யாணத்தை முடிச்சேன். முருகனே வள்ளிய நரச்சதுல டோப்பா வச்சுதான் கல்யாணம் முடிச்சாரு. வள்ளியே தப்பா எடுக்கல. ஆப்டால் இவன் என்ன சாமி?
அதுவும் சரிதான். ஏண்டா உனக்கு வழுக்கம் இல்லைங்கிற உண்மையை சொல்லி அவளை பொண்ணு கேட்டுக்கலாம்ல?
சாமி, எனக்கு வழுக்க மாட்டேன்னு தெரிஞ்சா இவங்கள யாராவது எனக்கு பொண்ணு கொடுப்பாங்களா? பொதுவா நீங்க கொடுப்பீங்களா?
அதை எப்படி நான் சம்மதிப்பேன்?
நீங்களே சம்மதிக்க மாட்டேங்கிறீங்கல்ல, அவன் எப்படி சம்மதிப்பா? உங்க பொண்ணோட அழகா இருக்கா.
நீ மேட்டருக்கு வா, என் பொண்ணெல்லாம் இழுக்காத.
சாமி, நான் ஒண்ணு இவளை ஏமாத்தல. இவ கடைக்கு வரவங்க எல்லாம் இவளை ஏமாத்தி இவ வாழ்க்கையை கெடுக்க பார்த்தாங்க. அவங்கள்ட்ட இருந்து காப்பாத்தி நான் கல்யாணம் பண்ணேன். இது தப்பா?
அது எப்படி தப்பாகும்? எவ்வளவு பெரிய தியாகம் பண்ணிருக்க நீ. அம்மா, ஏதோ உன் மேல இருக்கிற ஆசையில ஒரு பொய்ய சொல்லி கல்யாணத்தை பண்ணிக்கிட்டான். இந்த தலைமுடிய பெருசா நினைக்காம ஒழுங்கா அவனோட குடும்பம் நடத்து.
சரிங்க, பெரியவங்க நீங்க சொல்றதுக்காக நான் ஒத்துக்கிறேன். ஆனா ரெண்டு கண்டிஷன்.
என்னம்மா இது?
இந்த வழுக்க மண்டையோட இனிமே அவர் முன்னாடி வரக்கூடாது. எப்பவும் டோப்பாவோட தான் இருக்கணும். ரெண்டு, இனிமே அவர் நாய் பிடிக்கிற வேலையை செய்யக்கூடாது. இதுக்கு சம்மதம்னா நான் இவரோட குடும்பம் நடத்துறேன்.
ஏன்பா நீ என்ன சொல்ற?
சாமி, பழைய தொழிலை விட முடியாது, இருந்தாலும் காதலுக்காக தியாகம் பண்றேன். என்ன கூப்பிடுறீங்க? மொத்தமா வந்துற போகுது.
ஏய் சின்ன, நைட் வாடகை சைக்கிள் வேணும், பேர் எழுதிக்க.
ஏப்பா மணி, போன வாரம் இப்படித்தான் உன் தம்பி ஒரு சைக்கிள் எடுத்துட்டு போனான். கடைசியில நாங்க போய் மார்வாடி இடம் போயிட்டு வந்தோம். நீ எப்படி?
யோ, என்னையா பெருசா சைக்கிள் கடை வச்சு நடத்துற மாதிரி பேசுற? உன் பொண்டாட்டி கடை வச்சு நடத்துறா, நீ உட்கார்ந்து திங்கிற. இதுல வாய் கொழுப்பு வேறயா? உன் பொண்டாட்டிக்கு என்ன பத்தி தெரியும், பேர் எழுதிக்க.
பாத்தியா பாத்தியா அவன் என்ன சொல்லிட்டு போறான்னு? ஒரு பொம்பளை சம்பாரிச்சு ஆம்பளை சாப்பிட்டா ஊர் என்ன சொல்லுவாங்க? இப்படிதான் சொல்லும்.
ஊர் எப்பவுமே அப்படிதான் சொல்லும். ஏன் பொம்பளைங்க சம்பாதிச்சு ஆம்பளைங்க சாப்பிடுற குடும்பம் உலகத்துல இல்லையா?
அவங்க இறக்கைங்க மானம் கட்டவங்க ரோசம் கட்டவங்க. அதுக்கு ஒரு முளை கயத்துல சுருக்கு வச்சு தொங்குவான்.
உங்களுக்கு இந்த சுருக்கு போடுறது, தூக்கு மாட்டுறது இதெல்லாம் மறக்கவே மறக்காதா? என்னைக்கு அந்த நாய் பிடிக்கிறத விட்டீங்களோ அன்னைக்கே இதெல்லாம் மறந்துட வேண்டியதுதானே.
நான் மறந்துட்டேன், இவங்க ஞாபகப்படுத்துறாங்களே. இங்க பாரு, என் கையால சம்பாரிச்சு உனக்கு ஒரு வேளை புறையாவது போடல, இல்ல ஒரு வேளை சோறாவது போடல, என் பேரு சின்ன இல்ல.
பாப்போம்.
ஐய, முத முத வேலைக்கு போகும்போது செருப்பு பிஞ்சு போச்சே. ம், இப்ப என்ன பண்றது? ஏங்க இதை தைக்கிறதுக்கு என்ன கேக்குறீங்க?
பணம் தான்.
பின்ன என்ன அரிசி பருப்பு உப்பா கொடுக்க முடியும்? பணம் எவ்வளவு?
நாலு ரூபா ஆகும்.
எங்க சித்தப்பாத்த செருப்பே மூணு ரூபாய்க்கு தான் வாங்கினேன். நீ தைக்கிறதுக்கு நாலு ரூபாய் கேக்குறியா? இது நியாயமா குடியா?
நாலு ரூபாய்க்கு குறையாதியா?
அடப்பாய
கஞ்சப்பய
கையில செருப்பு வச்சுட்டா வேலை கேக்குறது. ம், அருமையான ஐடியா. இதுக்குள்ள வைக்கிற வேண்டியதான். இப்ப வேலை கொடுப்பாங்க.
வணக்கம். வாங்க வாங்க. என் மாதவா, இந்த மாதிரி வெறுங்கையோட வர்றவங்க உள்ள விடாத, சோத்துக்கு நஷ்டம். எவனாவது பெரிய அன்பளிப்போட வரானான்னு பார்த்து அவனை மட்டும் உள்ள விடு. என்ன?
சரிங்க அண்ணா. வணக்கம் அண்ணா.
வாங்க வாங்க. பாத்தியா வெறுங்கை.
பெரிய அன்பளிப்போட வராரு, மாப்பிள்ளை வீட்டுக்காரரா இருப்பாரோ? மாப்பிள்ளை வீட்டுக்காரரே தான். அண்ணா வணக்கம். அண்ணா வணக்கம்.
வாங்க.
வாங்க, வாங்க.
அதெல்லாம் இல்ல, நான் சொல்றேன் கேளுங்க.
அட வாங்க, பெரிய அன்பளிப்பை வச்சுட்டு வாசல்ல நிக்கிறீங்களே.
ஐயோ,
உள்ள வாங்க. வாங்க வாங்க வாங்க.
வாங்க ரொம்ப தான் பண்றீங்களா? வாங்க
அட வாங்க, உள்ள வாங்க.
என்ன என்னங்க?
வாங்க. ஏறியா ஏறியா.
வாங்க வாங்க வாங்க. கல்யாணத்துக்கு வர்றவரு இவ்வளவு லேட்டாவா வர்றது? உட்காருங்க. ஏண்டிங்க வெறுங்கை உட்காருங்க, வாங்க உட்காருங்க.
ஐயா,
பெரிய அன்பளிப்போட வந்திருக்கீங்க, கலர் சாப்பிடுங்க.
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கும் பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கும் ஒரே இடத்துல மொய் எழுதுறோம். பிரியப்பட்டவங்க வந்து மொய் எழுதலாம். ரவிவர்மா அந்தியூர் ஒரு அலாரம் டைம் பீஸ் மாப்பிள்ளை வீட்டுக்கு. ரவிவர்மா அந்தியூர் ஒரு அலாரம் டைம் பீஸ் மாப்பிள்ளை வீட்டுக்கு.
பொன்ராம் பாரியூர் சில்வர் குடம் பொண்ணு வீட்டுக்கு.
பொன்ராம் பாரியூர் சில்வர் குடம் பொண்ணு வீட்டுக்கு அன்பளிப்பு.
அன்பளிப்பு எல்லாரும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, நீங்களும் கொடுத்துருங்க.
அது வந்துங்க,
சீக்கிரம் கொடுத்துருங்க.
மணி பொள்ளாச்சி டபரா செட்டு பொண்ணு வீட்டுக்கு. மணி பொள்ளாச்சி டபரா செட்டு பொண்ணு வீட்டுக்கு.
நல்லா மாட்டிக்கிட்ட. மத்தியானத்துக்கு மேல கல்யாண மண்டபம் வேற ஒருத்தருக்கு. பரிசை இப்பவே கொடுத்துருங்க.
அது வந்து வந்து
அட என்னையா புரியாத ஆளா இருக்க.
ராமு விரியம்பாக்கம் மாப்பிள்ளை வீட்டுக்கு. ராமு விரியம்பாக்கம் மாப்பிள்ளை வீட்டுக்கு அன்பளிப்பு.
பொண்டாட்டி வேற தேடுவா.
பந்திக்கு நேரமாவது, சீக்கிரம் கொடுத்துட்டீங்கன்னா சட்டு பண்ணி சாப்பிட போலாம்ல.
இல்லங்க,
அத குடிங்க. பேரு
செருப்பு சின்ன
சின்ன. ஆ சின்ன சின்ன பேரு சின்ன. என் பொண்ணு பேரு கேக்குறீங்க, ஊரு பேரு தெரியாதியா?
எந்த ஊரு?
விஷயம் தெரிஞ்சா செருப்பு பிஞ்சதை விட நம்மள அதிகமா பிச்சிருவாங்க. அதுக்குள்ள இங்க இருந்து பிச்சுக்கணும். ஒண்ணுக்கு ஒண்ணுக்கு அக்கா
வணக்கம்.
கும்பிடுங்க கும்பிடுங்க. வணக்கம்.
சாப்பிட்டீங்களா?
இன்னும் பந்தி ஆரம்பிக்கல.
புடிங்களா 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 அந்த ஆளை விடாத, புடிங்களா. எங்க உங்களுக்கே இது நல்லா இருக்கா?
நான் வேணும்னு செய்யலங்க,
ஒரு மங்கள காரியம் நடக்கிற வீட்டுல இப்படி எல்லாம் நடக்கலாமா?
நடக்க கூடாதுங்க, சத்தியமா செய்ய மாட்டேங்க.
இனிமே இப்படிப்பட்ட தப்பு செய்வீங்களா? இவ்வளவு பெரிய பரிசை கொடுத்துட்டு சாப்பிடாத போறீங்களா? அது நல்லா இருக்கா?
கையோடுங்கய்யா. என்ன சொன்னீங்க?
உட்கார்ந்து சாப்பிடுங்கன்னு.
நான் தான் மாப்பிள்ளையோட அப்பா.
வணக்கம். ஏங்க இந்த பார்சல் எப்ப பிரிப்பீங்க?
இப்ப பிரிச்சாலும் பிரிப்போம், எல்லாரும் போவிட்டு சாயந்தரம் பிரிச்சாலும் பிரிப்போம். அதை பத்தி உங்களுக்கு என்ன கவலை? நீங்க தான் பரிசு கொடுத்துருங்க, சாப்பிடுங்க.
லட்டு அழகாத்தான் இருக்கு, ஆனா சின்னதா இல்ல?
ஆமா.
சம்மந்தி சின்னதா இருந்தா என்ன, உங்களுக்கு வேணும்னா பத்து லட்டு சேர்த்து சாப்பிடுங்க.
என்னது பத்து லட்டு சாப்பிடுறதா? நான் இதுக்கு முன்ன லட்டே சாப்பிட்டது இல்லையா? உங்க வீட்டுக்கு தான் சாப்பிட வந்திருக்கேனா?
அதுக்கு இல்லைங்க, நீங்க ஆசைப்பட்டீங்களேன்னு சொன்னேன்.
ஆசைப்படுறேனா? இது வரைக்கும் நான் லட்டே பார்த்தது இல்லையா? எங்க வீட்டுல லட்டே செஞ்சது இல்லையா?
என்னங்க ஒரு சின்ன லட்டுக்கு?
சின்ன லட்டுனா பத்து திங்க சொல்லி அவமானப்படுத்துறிய. ஏயா நான் என்ன லட்டு கலையறேனா? நான் என்ன பக்கியா? இனி ஒரு பருக்க தொட மாட்டேன். டேய், நம்ம ஆளுங்களா எந்திரிங்களா?
பஞ்ச அவமானத்தை சும்மா விட மாட்டேன். நடக்கிறத விட பொண்ணோட அப்பன் சொல்றேன்,
மாப்பிள்ளையோட அப்பன் சொல்றேன், என்னையா நடக்கும்? செருப்பு பிஞ்சிரும்.
எங்க வீட்டையும் செருப்பு இருக்கு, அதுவும் மிஞ்சிரும்.
நிறுத்துங்கய்யா. ஏற்கனவே பிஞ்ச செருப்புக்கு முடிவு தெரியல, நீங்க ஏன் பிச்சுக்கிறீங்க? ஐயோ
ஐயோ,
போக வேண்டாம் போக வேண்டாம் சொன்னேன், கேட்டியா? சம்பாதிச்சுட்டு வரேன்னு இப்படி நொண்டியா வந்து நிக்கிறியே. ஏயா அங்கெல்லாம் போன?
நான் எங்கடி போனேன்? சும்மா போனவனே கை தட்டி கூப்பிட்டு எறும்பு வச்சு வெட்டி விட்டாங்க.
உக்காரியா சம்பாரிச்சு போறேன்னு சொன்னேன், கேட்கல. பொம்பளை பேச்சு கேட்காத ஆம்பளைங்களுக்கெல்லாம் இதுதான் கதி.
செருப்பு அந்து போச்சு. நாலு ரூபாய்க்கு கஞ்சத்தனப்பட்டேன். இப்ப வாழ்க்கை பூரா செருப்பே போட முடியாம போச்சு.
அந்த ஆளுங்க மேல கேஸ் போட்டு நான் என்ன செய்ய போறேன் பாரு.
வேணா விட்டுரு, அப்புறம் கோர்ட்டுக்கு நடந்து நடந்து இன்னொரு நாளும் போயிரும். சொல்லியடி கட்டையில போக கட்டையில போகணும். இப்ப கட்டையில தான் வந்திருக்கேன். உனக்கு திருப்தியா?
ஐயோ, நான் இப்படி ஆகும் நினைச்சு சொல்லலைங்க.
நீ நினைச்சியோ நினைக்கலையோ இப்ப சொல்றேன் கேட்டுக்கங்க. புருஷமார்களை பொண்டாட்டிங்க கட்டையில போகணும்னு சொல்லாதீங்க. ஏன்னா சிலவர் வாக்கு பழிச்சிருது.